அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனலை நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, விஜய் டிவியில் பரபரப்பின் உச்சத்திலே இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னா அது சிறகடிக்க ஆசைங்க. இந்த கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தற்போது ரோகிணி விஷயத்தில் முத்துக்கு கிடைத்த ஒரு புதிய ஆதாரம் என்ன? இந்த நேரத்தில் அண்ணாமலை எழுப்பிய சந்தேகத்தால் தவிக்கக்கூடிய மீனா, இப்படி பரபரப்பான கதைக்களம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நீங்க உற்சாக சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். அண்ணாமலையும் விஜயா வீட்டில் இருக்கிறாங்க. அப்போது கிச்சனில் இருக்கும் ரோகிணி தன்னுடைய மகனை நினைத்து அழ ஆரம்பிச்சிட்டா. அவருக்கு மீனா சமாதானம் செய்துட்டு இருக்காங்க. எப்படியாவது முத்து கிருஷை கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த நேரத்துல முத்து கிருஷை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வராங்களாம். யாரு இந்த பையனை கடந்ததுன்னு அண்ணாமலை கேட்க, அதற்கு பணத்துக்காக தான் அந்த ரவுடிங்க இவங்களை கடத்திருப்பாங்கன்னு. நான் அங்கிருந்து ஒருவனுடைய முகத்தை பார்க்க முயற்சி செஞ்சேன், ஆனால் தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க முத்து சொல்லிட்டு இருக்கான். அப்போது எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இருக்கு, அந்த ரவுடிகளுக்கு எப்படி மனோஜ் நம்பர் கிடைச்சி? முத்துவுக்கு சந்தேகம் வர அதே சந்தேகம் தனக்கு இருப்பதாகவும் அண்ணாமலை சொல்றாரு. அதற்கு மனோஜ், நான் தானே அந்த பையனை டெய்லி கொண்டு விட்டுட்டு வரேன், அதனால அந்த பையன் என்னோட பையன்னு நினைச்சிருப்பாங்களா இருக்கும், நான் பெரிய பணக்காரன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி கொண்டு இருக்கான். அதற்கு ரவி முத்து இருவருமே இந்த பையனை கடத்துறவங்க கண்டிப்பாக கேக் ரவுண்ட் செட் பண்ணி இருப்பாங்க, அப்போது நீ அந்த பையனோட அப்பா இல்லைன்னு உண்மை தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த கடத்தினவங்க கிட்ட உன் நம்பர் எப்படி கிடைச்சுன்னு துருவி துருவி கேட்டுட்டு இருக்காங்க. மீனா ரோகிணி இருவருமே இந்த பிரச்சனை இத்துடன் விடும் விட்டுடுமோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இந்த விஷயத்துல என்ன நடந்ததுன்னு கண்டுபிடின்னு முத்துடன் சொல்கிறாரு. மறுபக்கத்தில் சீதா வீட்டுக்கு சத்யா வராங்க. அங்கு அருணோ வீட்டில் இருக்க எல்லோருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவனுடைய உயர் அதிகாரி வராரு. அவங்களை பார்த்ததுமே அருண் பயந்து போறாரு. அப்போது உன்னை பாராட்ட தான் வந்தேன், நீ அந்த சிறுவனை கடத்திவகளை கண்டுபிடிச்சதுக்காக உன்னை ப்ரொமோஷன் கிடைச்சிருன்னு சொல்ல மொத்த குடும்பத்தினர் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வீட்டில் சிந்தாமணி விஜயா இருக்கிறாங்க. அப்போது அங்கு பூ கொடுப்பதற்காக மீனாவும் வராங்க. அந்த நேரத்துல பார்வதியுடைய மகன் வந்துடுறான். வந்ததுமே பார்வதி அவருடைய கதை சொல்பவரோடு சேர்த்து வைத்து அசிங்கப்படுத்தி சொல்றாங்க. இதனால பார்வதி ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அப்போது நிலைமை சரியில்லைன்னு பார்த்த மீனா முத்துவுக்கு ஃபோன் செய்கிறா. கிஷோரை காணலன்னு ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்ப பதறி போயிருந்த நிலையில முத்து மனோஜ் இருவரும் கிஷோரை தேடி வேலையில ஈடுபட்டு இருந்தாங்க. பணத்திற்காக கிரிஷ் கடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் அதன் பின்னால வேற ஏதோ இருப்பதாக முத்துவிற்கு சந்தேகம் இருந்துட்டே இருந்திருக்கு. அதன்படி கடத்தல்காரர்களிடமிருந்து கிஷோரை பத்திரமாக காப்பாற்றி முத்து வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு.
மேலும் பார்த்தீங்கன்னா என்னதான் முத்து காப்பாற்றியிருந்தாலுமே கடத்தல் கும்பல் முதல்ல ஃபோன் போட்டது மனோஜுக்கு தான். அதுதான் ஏன்னு தெரியலன்னு முத்து குழப்பத்தில் இருந்திருக்காரு. இதற்கு நான் பெரிய பிஸ்னஸ்மேன்னு தெரிஞ்சிட்டு கூட குழந்தையை கடத்திருக்கலான்னு சொல்கிறாரு. குடும்பத்தில் உள்ளவங்க அப்போது எதுக்கு ரெண்டு லட்சம் மட்டும் கேட்கணும், ஐம்பது லட்சம் கூட கேட்டிருக்கலாமே இல்லை. இதையும் எல்லோருமே சற்று யோசித்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் இருந்தாலும் குழந்தையை கடத்தியவங்களை கண்டுபிடித்து அவங்களிடமிருந்து பத்திரமாக மீட்டு வருவது ஒருவராக இருந்தாலும் அதற்கான பேரும் புகழோ கிடைப்பது இன்னொருவருக்காரனே கேட்கும் வகையில் காப்பாற்றியது முத்துவாக இருந்தாலும் ப்ரமோஷன் கிடைத்தது என்னவோ அருணுக்கு தாங்க. இந்த காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாகவே இருந்துச்சு. அருண் வீட்டிற்கு வந்த இன்ஸ்பெக்டர் அவருக்கு மாலை அணிவித்து ப்ரமோஷன் கிடைத்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரியப்படுத்தி பாராட்டும் சொல்லியிருக்காரு. மேலும் குடும்பத்தில் இருப்பவங்க அருணுக்கு பாராட்ட சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் சத்யா முத்துவிற்கு ஃபோன் போட்டு தெரியப்படுத்துகிறாங்க. இதை தொடர்ந்து மனோஜோ ரோகிணி இருவருமே பேசிட்டு இருக்காங்க. ரோகிணியின் உடம்புக்கு கிருஷின் அம்மாவின் ஆவி வந்து, நீதான் என்னுடைய மகனை நன்கு கவனித்துக்கணும், அப்படி பார்த்து கொண்டா உன்னுடைய மனைவி உடம்பை விட்டுட்டு நான் போயிடுவேன்னு கிஷோரின் அம்மா சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விஜயா அவரது தோழியான பார்வதி பேசிட்டு இருக்கும்போது இந்த பையன் வந்ததுலேருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவனை பிடிக்கவே இல்லைன்னு விஜயா கூட பார்வதி சின்ன பையனை எதிரி மாதிரி பார்க்குறாங்கன்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறா. அதற்கு பிடிக்காத விஜயா, நீ செய்யறது தான் இந்த ஊருக்கே தெரியுமே, கதை எழுதுற கதை எழுதுறன்னு ஓவரா ஆடிட்டு இருக்க பார்வதி மனவேதனை அளிக்கும்படி சொல்லிடுறா விஜயா. அதற்கு பார்வதி, என்ன இப்படியெல்லாம் பேசுகிற விஜயா கேட்க, நீ செய்யறது தானே நான் சொன்னேன், பார்வதியை மனவேதனை அளிக்கும்படி சொல்லிட்டாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா மீனா வர, என்ன ஆண்டி இப்படி சொல் நினைக்கிறீங்க கேட்க விஜய் மனசு கஷ்டப்பட்டு பேசுகிறாங்க கூட. அத்தை எப்போதுமே இப்படி தான் தெரியாத ஆண்டி ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போது கதை ஆசிரியரான சேவ் அங்கு வர, பாரு கதையை நான் எழுதிட்டேன் பாரு என்று காட்டும்போது பார்வதியின் மகன் சீதா வெளிநாட்டில் இருந்து அம்மாவை பார்க்க கோபமாக வராரு. பார்த்தீங்கன்னா விஜயாவினுடைய செயலால் பார்வதியின் மகன் அவரே சந்தேகப்பட்டிருக்காரு. இதனால யோகா கிளாஸ்ல மிகப்பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சுங்க. இந்த சீரியலை நெருங்கிய தோழியாக இருந்த விஜயாவின் நண்பர் தான் பார்வதி. இவரது வீட்டில் வைத்து விஜயா யோகா கிளாஸ் எடுத்து வராங்க. பார்வதியின் மகனும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டதால் உறவுகள் இன்றி தனியாக வசித்து வந்திருக்காங்க. உண்மையில சிவன் என்பவரோடு பார்வதிக்கு நட்பு ஏற்பட்டிருக்கு. அவரோடு சேர்ந்து யூடியூப் சேனல் நடத்தி வராங்க. இவங்க இருவருமே பழகுவது பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இதனால் அவங்களை எப்படியாவது பிரித்திடணும்னு முடிவு செய்து விஜயா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பார்வதியின் மகன் சித்தார்த்துக்கு ஃபோன் போட்டு பார்வதி சிவனை பற்றி தவறாக சொல்லிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதையடுத்து திடீர்னு வெளிநாட்டில் இருந்து வந்த சித்தார்த்தம் நேரடியாக வீட்டுக்கு வந்து பார்வதியிடம் சண்டை போடுறாரு. இந்த சமயத்தில் மீனா விஜயா சிந்தாமணி உடன் இருக்கிறாங்க. சித்தார்த் கோபத்தோடு சண்டை போடுவதை பார்த்து ஷாக்கான மீனாவும் உடனே முத்துவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க. அதற்குள்ள சித்தார்த் சிவனிடம் சண்டை போடுறாரு. அதை தடுக்கும் பார்வதி மரியாதையாக பேசுன்னு சொல்கிறாரு. அதற்கு சித்தார்த்தோ இந்த மாதிரி ஆளுங்க ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, தனியாக இருக்கிற லேடிஸை பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது சித்தார்த் தடுத்து நிறுத்தக்கூடிய பார்வதியும் உனக்கு என்னடா பிரச்சனை கேட்க, அதற்கு அவர் உனக்கு அசிங்கமா இல்லையா, அப்படி என்ன வ இந்த வயதுக்கு மேலே உனக்கு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. வளார்னு அரைஞ்சிட்டாங்க பார்வதி. என்னை பற்றி யாராவது தப்பாக பேசினா உடனே கிளம்பி வந்துடுவையா பார்வதி கேட்க, யாரே சொல்லி கேட்கல, இத்தனை வருஷம் உன்னுடைய ஃப்ரெண்டாக இருந்த ஆன்ட்டி சொல்லி தான் நான் வந்தேன்னு சித்தார்த்து சொல்கிறான். இதன் பின்னாடி இது விஜயா செய்த செயல்தான அனைவருமே தெரிய வருது. பின்னர் முத்துவும் மீனாவும் விஜயாவோட ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சத்தம் போட தொடங்கிட்டாங்க. ஒருவராக பேசிய சித்தார்த்துக்கு முத்துவும் அலார்னு அறைய பின்னர் அனைவருமே சென்ற நிலையில விஜயாவிடம் பேசும் பார்வதி, இனி நீ எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, இனிமே இங்கே வந்து யோகா கிளாஸ் எடுக்குத வச்சுக்காதன்னு சொல்கிறா. இதனால மடமுடைந்து போயிருக்கா விஜயா. வீட்டுக்கு வந்து பெட்டில் படுத்து அழ தொடங்கிட்டா. அண்ணாமலை என்ன ஆச்சுன்னு கேட்டோ எதுவும் சொல்லாமல் இருக்க பின்னர் அங்கு வரக்கூடிய முத்துவும் மீனாவும் அனைத்து உண்மையும் சொல்கிறாங்க. இதையடுத்து என்ன ஆனது, விஜயாவுக்கு வீட்டில் என்ன செம டோஸ் விழுந்ததுன்னு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரக்கூடிய விஜயா கதறி அழுதுட்டு இருக்கா. அப்போது அண்ணாமலை, மனோஜ், ரவின்னு வீட்டில் இருக்க அனைவருமே வண்ணன்னு கேட்குறாங்க. அதற்கு விஜயா என்னையும் பார்வதியும் அந்த முத்து மீனா பிரிச்சுட்டாங்க, நாங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி பழக்கிட்டு இருந்தோம், ஆனால் என் மீது எந்த தப்பே இல்லைன்னு போல பேசிகிட்டு இருக்கா. அப்போது முத்து மீனா இருவருமே வந்து அவங்களோட என்னாச்சுன்னு விசாரிக்கிறாங்க அண்ணாமலை. அதற்கு முத்து அம்மா வெளியவே சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாங்க ஷா சொல்லி ஷாக் கொடுக்குறாரு. இதனால் விஜயாவுக்கு அண்ணாமலை கொடுக்க போகக்கூடிய தண்டனை என்னன்னு ஆனால் நம்ம காத்திருந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.